Ayyanar Thunai சீரியலில் இப்போ அந்த பொண்ணு இருந்துட்டு அன்றைக்கி கூட பஸ் ஸ்டாப்பில் வந்திருந்தார்ல, அவர் யார், அவரை தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே வானதி பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட உடனே எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. ஸோ கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. பட் அவங்க வந்து காதுலேயே வாங்கிக்கல. எனக்கு அவர் நம்பர் மட்டும் கொடுங்க, மிச்சம் எல்லாத்தையுமே நானே வந்து பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எதையுமே காதில் வாங்காமல் யார் என்ன சொன்னாலும் கேட்காம அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வானதி வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இப்போ பல்லவா அந்த பொண்ணு இன்னைக்கு வந்திருந்தாலே போய் பேசுனியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஆமாம், ஒரு கலக்கு கலக்கியாச்சு பஸ் ஸ்டாண்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து என்னையும் பிடிக்கலையா அண்ணனையும் பிடிக்கலையா உன்னே தான் பிடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சோழன்னு சொன்னோன்னு என்னடா சொல்கிற அப்படின்ட்டு பர்சனல்லே இருந்தால் இதாண்டா பிரச்சனை, எல்லா பொண்ணுங்களும் வந்து சுற்றி சுற்றி வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி சோழன் வந்து ஒரு பக்கம் வந்து சிரிச்சிட்டே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எல்லாத்தையும் பேசி வந்து சிரிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அந்த பொண்ணை பார்க்கணுன்னு சொல்லிட்டு போகும்போது அந்த பொண்ணும் சிரிச்சிட்டே வராங்க. இதில் விஷயம் என்ன அப்படின்னா வந்து கையில் ரோஸ் வச்சுன்னு அந்த பொண்ணு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன நீங்கள் லவ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கேட்க அந்த பொண்ணு வந்து சிரிச்சிட்டே ஆமான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது இந்த ஒரு சீரியல் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.